பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். இந்த வசனத்தை நீங்கள் ஒன்று இரண்டு மூன்று முறை திருப்பி திருப்பி சொல்லி பாருங்கள். நிச்சயமாய், அதாவது நிச்சயமாக கர்த்தர் உறுதியாய் சொல்லுகிறார்கள். மற்றவர்கள் உங்களை பார்த்து கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம், உங்களோடு கூட தேவன் நிச்சயமாகவே இருக்கிறார் என்று சொல்லி நீங்களும் வாயில் அறிக்கிடுங்கள். என்னோடு கூட தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து வாயில் இறக்கி அறிக்கை இடுவீர்கள் என்றால், இந்த இடத்தில் பார்த்தீர்கள் என்றால், இந்த அதிகாரத்தின் முதலில் ஆபிரகாமுடைய காலத்தில் பஞ்சம் ஏற்பட்டது போல ஈசாக்குடைய காலத்தில் பஞ்சம் ஏற்படுது பிரியமானவர்களே. ஆனால் ஆபிரகாம் எங்கே செல்லுகிறார்? அவர் திருப்பி எகிப்திற்கு சென்று விடுகிறார். எகிப்திற்கு சென்ற பொழுதும் அங்கே இன்னும் அதிகமான போராட்டங்கள், பிரச்சனைகள் அவருக்கு இருக்கிறது. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் இங்கே ஈசாக்கிடத்தில் சொல்லுகிறார் பாரு, நீ நான் சொல்லுகிற இடத்தில் இரு, நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று சொல்லுகிறார். ஆறாவது வசனம், ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தார். கர்த்தருடைய சத்தத்தை ஈசாக்கு கிளியராக கேட்கிறார். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து அதே இடத்துல ஈசாக்கு இருக்கிறார். அந்த இடத்தில் ஈசாக்கு இருக்கும் பொழுது அந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் அவர் ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் அவர் நூறு மடங்கு ஈசாக்குக்கு பலன் உண்டு பண்ணும்படி என் தேவனாகிய கர்த்தர் பாருங்க அந்த இடத்தில் ஈசாக்கு விதையை விதைக்கிறார். விதை அவது அவன் அந்த இடத்தில் என்ன பண்றான் பாருங்களேன், பள்ளத்தாக்குகளை வெட்டுகிறான். அங்கே சுரக்கும் நீரூற்றுகளை ஜனங்கள் காண்கிறார்கள். அப்படி கண்டு கேராரின் மேய்ப்பர்கள் என்ன பண்றாங்க பாத்தீங்க அப்படின்னா, ஈசாக்குடைய மேய்ப்பருக்கு வாக்குவாதம் பண்ணி அதை பிடுங்கி கொள்ளுகிறார்கள். இரண்டு முறை அப்படி செய்யும் பொழுதும் இரண்டு முறையும் அந்த ஆசீர்வாதத்தை பிடுங்கிக் கொள்ளுகிறார்கள். ஒருவேளை இந்த நாட்களில உங்களுடைய ஆசீர்வாதங்களும் யாராவது பிடுங்கி இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை யாராவது பிடுங்கி வைத்திருக்கலாம். ஆனால் என் தேவனாய் கர்த்தர் பாருங்க, மூன்றாவது முறையும் அவர் என்ன செய்கிறார் பாருங்கள். அவர் துறவை வெட்டினார்கள். அங்கு யாரு வாக்குவாதம் பண்ண வரவே இல்லை பிரியமானவர்களே. அவர்கள் வாக்குவாதம் பண்ண வரவில்லை. அந்த இடம் அவனுக்கு ஆசீர்வாதம் ஆயிட்டு. அதுதான் ஈசாக்கு பஞ்ச காலத்துல விதைத்தான் நூறு மடங்கு அறுவடை அவன் பார்க்கிறான். அந்த இடத்திற்கு உடனே ஈசாக்கு என்ன செய்கிறார்? ரெகபோத் என்று பெயரிடுகிறார். ஏனென்றால் தேவனாய் கர்த்தர் நீர் அந்த இடத்தை விட்டு போகாதே என்று சொன்ன சத்தத்தை அவன் கிளியரா கேட்டபடினால் அந்த இடத்திற்கு பேர் வைக்கும்படி என் தேவனாய் கர்த்தர் அந்த மகனை ஆசீர்வதிக்கிறார். ஒருவேளை நான் நினைச்சேன், ஆபிரகாம தேவனை, ஆபிரகாமோடு தேவனாய் கர்த்தர் பண்ணின அந்த உடன்படிக்கையை அவர் என்ன சொன்னா, உன் மகனாகிய ஈசாக்கை நான் ஆசீர்வதித்து வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று அவர் உடன்படிக்கை பண்ணினதை நிறைவேற்ற சித்தமுள்ள தேவனாகிய கர்த்தர்.
பிரியமானவர்களே, அப்படி என் தேவனாகிய கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறார். அந்த நேரத்தில் பாருங்கள், ஈசாக்கோட மூன்றாவது இடமானது இன்னும் அதிகமாய் அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தபடினால் அவனை விட்டு பிரிந்து போனவர்கள், அவனை அவனோடு சண்டை போட்டவர்கள், அவனை துரத்தி விட்டவர்கள், தெளிவாக இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்கள், என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றார். அந்த துரத்தி விட்டவர்கள் மறுபடியும் ஈசாக்கை தேடி வருகிறார். இன்றைக்கும் உங்களை தேடி இதே அனுபவங்கள் உண்டாக போகுது. உங்களுடைய பகைஞர்கள், உங்களை வெறுத்து ஒதுக்கினவர்கள், நீங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று சொன்னவர்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறார்கள். பிரியமானவர்களே, உங்களை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறதை பார்த்து உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் குடும்பத்தை பார்த்து தேவன் ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தை பார்த்து, உங்கள் பிள்ளைகளை உங்களுடைய ஆசீர்வாதங்களை பார்த்து தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கிறது தனிப்பட்ட விதத்தில் தெரியும். பிரியமானவர்களே, உங்களை தேடி உங்களை விட்டு போனவர்கள் வரப்போகிறார்கள். பிரியமானவர்களே, பாருங்கள், அவர்கள் தான் வந்து சொல்லுகிறார்கள், உங்களை விட்டு துரத்தினவர்கள், உங்களை விட்டு பிரிந்து போனவர்கள், உங்களுடைய உங்களுடைய ஆசீர்வாதங்களை திருடினவர்கள். ஆனால் என் தேவனாய் கர்த்தரோ உங்களிடத்தில் எதெல்லாம் எடுத்துக்கொண்டார்களோ தேவன் இரட்டிப்பாய் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் சத்துருக்களுக்கு பகைஞர்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். அவர்கள் தான் வந்து சொல்லுகிறார்கள், நிச்சயமாக உன் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று சொல்லி இன்றைக்கு நீங்களும் இந்த மாதம் முழுவதும் சாட்சியா இருக்க போகிறீர்கள். என் தேவனாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறார். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். இரண்டாவது, உங்கள் பெற்றோர்கள் மூதாதையர்கள் அவர்கள் ஜெபம் பண்ணின அந்த ஜெபங்கள் விண்ணப்பங்கள், ஒருவேளை ஆபிரகாம் ஜெபித்திருக்கலாம், நான் அனுபவிக்கிற இந்த பஞ்சம் என்னுடைய சந்ததியின் சந்ததிகளுக்கு வரக்கூடாது என்று அவர் ஜெபம் பண்ணியிருக்கலாம். அந்த ஜெபங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் என் தேவனாய் கர்த்தர் அங்கேயே தங்கியிருக்க சொன்னார். இன்றைக்கும் ஈசாக்கை போல கர்த்தருடைய சத்தத்தை கிளியரா கேட்டு இங்கே இருங்கள், இதை செய்யுங்கள், இங்கே போங்கள் என்று சொன்னால் அந்த சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து இருப்பீர்கள் என்றால் நிச்சயமா என் தேவன் இருக்க சொன்ன இடத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களோடு கூட இருக்கிற புறஜாதிகளும் காண்பார்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின்படி என் தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் நன்மையான ஈவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரோடும் தேவன் நிச்சயமாகவே இருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கும் உறுதிப்படட்டும். பிறரும் அவர்களை பார்த்து சொல்லும்படி நீர் இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி எவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.